சிவய நம. Sivapithan சேந்தனார் வரலாறு. அவர் 63 நாயன்மார்களுள் ஒருவர். பட்டினத்தாரின் சீடர், பட்டினத்தாரின் தலைமை கணக்காளர். பட்டினத்தார் துறவரம் பூண்டபோது அவருடைய சொத்துக்களை எல்லாம் மக்களுக்கு தந்துவிடும்படி இவரிடம் கூறி சென்றார். அதன் பேரில் சேந்தனார் பட்டினத்தாரின் சொத்துக்களை பொதுமக்களுக்கு தந்து கொண்டிருந்தார். இதை கண்டறிந்த பட்டினத்தாரின் உறவினர்கள் சேந்தனார் மீது மன்னரிடம் புகார் தந்தனர். மன்னர் கண்டராதித்த சோழர் சேந்தனாரை சிறையிலிட்டார். இதை அறிந்த பட்டினத்தார் அங்கு தோன்றி சேந்தனாரை விடுதலை செய்தார். பிறகு சேந்தனார் சிதம்பரம் எல்லையை அடைந்து அங்கு விறகுகளை வெட்டி விற்று ஜீவனம் செய்து வந்தார். அதன் பேரில் கிடைக்கக்கூடிய சொற்ப வருமானத்தில் தினமும் ஒரு சிவனடியாருக்கு அன்னம்பாலிப்பு செய்து வந்தார். ஒருமுறை தொடர் மழையால் இவருடைய விறகுகள் நனைந்தன. உணவு செய்ய முடியவில்லை. ஒரு சிவனடியாரும் இவருடைய இல்லம் தேடி வரவில்லை. அதனால் வருத்தத்துடன் காணப்பட்டார். அதை உணர்ந்து கொண்ட சிவபெருமான் ஒரு வறியவராக இவரிடம் தோன்றி, எனக்கு பசிக்கிறது, உணவு இருக்கிறதா என்று யாசகம் கேட்டார். அப்போது சேந்தனார், நானும் என் மனைவியும் பயன்படுத்துவதற்காக வைத்திருக்கும் இந்த எளிமையான களி உணவுதான் இருக்கிறது ஐயா, இதை நீங்கள் ஏற்பீர்களா என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான், ஒன்றும் தயக்கமில்லை, கொடுங்கள் என்று வாங்கி அதை உண்டு ருசித்து, பிரமாதம், இது தேவாமிர்தம் போல் இருக்கிறது என்று கூறினார். மேலும் எனக்கு அடுத்த வேளை உணவிற்கு தேவைப்படுகிறது, தாருங்கள் என்று அதையும் மீதி உள்ள களியையும் வாங்கி சென்றார். அன்று இரவு குழப்பத்தோடு கண்டராதித்த மன்னன் காணப்பட்டான். அரண்மனையில் அங்கும் இங்கும் உலாவினான். அதை உணர்ந்த சிவபெருமான் அங்கு தோன்றி, கண்டராதித்தனே, வருத்தம் வேண்டாம். எனது அன்பன் சேந்தன் தந்த களி அமுதை உண்டதனால் நாம் மகிழ்ந்து உன்னை மறந்தோம், சிலம்பொலி காட்ட மறந்தோம் என்று கூறினார். இதன் பொருள், கண்டராதித்த சோழன் தினமும் நடராஜருக்கு பூஜை செய்து சிலம்பொலி கேட்ட பிறகே உண்பான், உறங்குவான். இதுதான் விஷயம். அவனுடைய அந்த குழப்பத்தை சிவபெருமான் போக்கி மறைந்தார். அதன் மூலம் கண்டராதித்த சோழ மன்னன் மகிழ்ந்தான். அப்படிப்பட்ட உயர்ந்த அன்பு பக்தி கொண்ட அந்த சேந்தனாரை காண வேண்டும் என்று ஆர்வமும் கொண்டான். மறுநாள் காலையில் திருச்சிற்றம்பலத்தில் பொன்னம்பலத்தில் அந்தணர்கள் கதவுகளை திறந்தபோது நடராஜரின் வாய் முதல் பாதம் வரை களியானது ஒட்டி சிதறி கிடந்தது. அதை கண்டு அதிர்ச்சியடைந்து மன்னரிடம் புகார் தந்தனர். கேள்விப்பட்ட மன்னர் கண்டராதித்த சோழன் முன் இரவு இறைவன் உரைத்த அந்த விஷயமும் இப்போது அந்தணர்கள் உரைக்கின்ற இந்த விஷயமும் ஒத்து போயிருந்ததால் அவர் கலக்கப்படாமல் ஆச்சரியப்பட்டு அதற்கு காரணமான சேந்தனாரை காண வேண்டும், அவருடைய உயர்ந்த பக்தியை மெச்சினார் என்ற ஆர்வமும் ஏற்பட்டது. அன்று காலை திருவாதிரை நட்சத்திரம் திரு ஆருத்ரா திருவிழா நடைபெற்று கொண்டிருந்தது. தேரில் நடராஜர் பவனி வந்து கொண்டிருந்தார். தேர் சக்கரம் சுழன்று கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு இடத்தில் சகதியில் தேர் சக்கரம் சிக்கி தேர் நகராமல் போனது. மன்னர் இதையெல்லாம் கண்டு மனம் வருந்தினார். முப்படைகளும் முயன்று தேர் இழுக்க முடியவில்லை. லட்சக்கணக்கான மக்கள் வடம் பிடித்து இழுத்தும் தேர் நகரவில்லை. அந்த மக்களுக்கிடையே ஒருவராக சேந்தனாரும் இருந்தார். இறைவன் வானத்தில் அசரீரியாக சேந்தா பல்லாண்டு பாடுமே என்று கூறவே சேந்தனார் கைகூப்பி வணங்கி மன்னுக தில்லை என்று பாடலை ஆரம்பித்து பல்லாண்டை பாடி முடித்தார். உடனே தேர் சக்கரங்கள் சுழன்று தேர் பவனி வந்தது. அதை கண்ட மன்னர் கண்டராதித்த சோழன் ஆச்சரியப்பட்டு அன்போடு விரைந்து ஓடி வந்து சேந்தனார் காலில் விழுந்து வணங்கினார். சேந்தனார், மன்னரே, நீங்கள் தினமும் சிவபெருமானின் சிலம்பொலி கேட்பவர், நீங்கள் என் காலில் விழலாமா என்று கூறி அவரை தழுவி அவரிடமிருந்து விடைபெற்று திருவிடைக்கழி என்ற முருகனின் பதியை அடைந்து அங்கு சில காலம் தங்கியிருந்து முருகனுக்கு பாமாலைகள் சூட்டினார். அங்கு மடம் அமைத்து தங்கியிருந்தார். ஒரு தைப்பூச தினத்தன்று சிவபதவி அடைந்து முக்தி பெற்றார். இவருடைய திருவிசைப்பா திருப்பல்லாண்டு 9ஆம் திருமுறையில் இன்றி அமையாததாக இருக்கிறது. மேலும் பஞ்சபுராணங்களுள் இவருடைய திருவிசைப்பா திருப்பல்லாண்டு மையப்பொருளாக உள்ளது. ஆகவே இவர் இறுதி காலத்தில் வாழ்ந்த அந்த திருவிடைக்கழி என்ற ஊர் காலப்போக்கில் பெயர் மருவி இவருடைய பெயரால் சேந்தமங்கலம் என்று அருமையான பெயர் மாறியது.